இது கத்திரிக்காய் நடுவில்.
கத்திரிக்காய் இல்லை, எல்லாம் இப்போ குடு குடு தாத்தா இங்க பாரு. தாத்தா.
டாட்டா நோட்டா.
Okay okay, Start start, time ஆச்சு.
Christmas tree. ஆ ஆ.
இன்னைக்கு லஞ்ச் வந்து டோஃபு பிரியாணி.
டோப்புவா?
டோஃபுனா மீல் மேக்கர், சாரி, அது என்ன, சோயா பன்னீர்.
ஓ ஐயோ, நிறைய போட்ட போல.
சோயா சூப்பர் பன்னீர்.
ஓ, பேரே சூப்பர் பன்னீரா?
தம் பிரியாணி அப்படியே ஒரே தம்முல கிடக்கு.
இங்க வேற நீ சொல்ல சொல்ல சிரிக்குது. ஏய், தம்முல கிடக்குது.
மட்டுமா? அப்புறம் பிரியாணி மட்டுமா?
ஆமாம்மா.
எப்படி பிரியாணி மட்டும் கண்ணே இல்லவா?
லஞ்ச் சைடிஷ் வந்து கிரில்டு என்ன ப்ராக்கலி.
அங்கே போனோமா? ப்ராக்லி
ப்ரக்கலி.
என்ன வரவே மாட்டேங்குது.
ஸ்பூன் ரொம்ப குட்டியாக இருக்குப்பா. பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்குக்கு வந்து கிரில்டு பைனாப்பிள், அதான் ஹனி கிரில்டு பைனாப்பிள், ஆதிக்கோட மச்சி ஃபேவரெட்டு.
ஆ ஓகே, மச்சி ஃபேவரட்டா?
இப்போ பாருங்க, ஹனியை ஓப்பன் பண்ணோன்னே வாய் எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு. என்ன கடைசி வித்த காட்டுற மாதிரி ஆயிட்டோம் ரெண்டு பேரும். Great Kirikalan magic show.
Okay, முடிஞ்சா? ஷோ முடிஞ்சா?
இவரை பாருங்க, நைட்டு டயப்பர் போட்டிருப்பார், காலையில டயப்பரே ஊத்திருப்பார். இதுதான் இன்னைக்கு மேஜிக் ஷோ.
இதுதான் இதான் ஆச்சு. டைப்பர் போடலையா?
ஓகே, இன்னைக்கு போடல.
அடிச்சு விட்டுற போறாரு.
ஐயோ, லஞ்ச் அல்லுங்க, லஞ்சை க்ளோஸ் பண்ணுங்க.
சீக்கிரம் லஞ்ச் பாக்ஸில் அடிச்சு விட்டுற போறாரு. எனக்காடா தரமாட்டீங்க புஷ்ஷுன்னு ஃபயர் இன்ஜின் மாதிரி ஓப்பன் பண்ண போறாரு.
இது இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக் வந்து பம்கின் Pancake banana dipped.
எங்கே டிப் பண்ணியிருக்கீங்க? காணவே காணோம்.
அப்படியே எடுத்து உள்ள கொட்டி டிப் பண்றோம்.
ஓ, இதுவா? ஆ. ஓ, தீஞ்சது ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடுமா? செக்ரிகேஷனா?
ஆமா, அது ஆட்டோமேட்டிக். இதுல வந்து 4-5 ப்ளூபெர்ரிகளை போட்டு மொத்தமா இதை ரிச் பண்றோம்.
ம் ம்
இப்படி போடுறோம் ஹனியை.
இதுலேயும் போடுறீங்களா?
அது பேர் ஹனி கிரில்டு தானே. அப்போ ஹனியை கிரில் பண்ணி ஹனியை போட்டு அது பேரை நிவர்த்தி பண்ணிடணும்.
ம்
ஒருத்தன் பார்க்குறான், என்னையை விட்டு மட்டும் பாருங்கடா இன்னைக்கு
ஏன் சாரை உட்கார வைக்கல இன்னைக்கு?
உக்காந்தா இழுத்துடுறாங்க எல்லாத்தையும்.
Okay okay okay.
இந்தா அவருக்கு பையன் பேன் கேக் இந்தாம்மா கொடுப்போம், பாவம்.
ம் தீஞ்சு போனதா?
இல்லை இல்லை, அது ஏய் நல்லா இருக்கு பாருங்கப்பா.
நம்ம சாப்பிட மாட்டுறாரு,
சாப்பிடுவான் சாப்பிடுவான்.
ஒளிச்சு வச்சிருந்தா அப்புறமா சாப்பிடுவார் போல என்ன மாதிரி. Okay bye.
Start.
Bye.